சென்னை வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நபார்டு வங்கியின் நிதியுதவியுடன் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் கிராமின் பாரத் மகோற்சவ் குறிஞ்சி மேலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சி நபார்டு வங்கி தலைமையகம் துணை மேலாண்மை இயக்குநர் அஜய் குமார் சுத் தலைமையில் நடைபெற்றது கண்காட்சியினை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார் நிகழ்ச்சிக்கு நபார்டு வங்கி தமிழ்நாடு மண்டல அலுவலக தலைமை பொது செயலாளர் ஆனந்த் முன்னிலை வகித்தார் நிகழ்ச்சி குறித்து துணை மேலாண்மை இயக்குநர் அஜய்குமார் சுத் மற்றும் தலைமை பொது மேலாளர் ஆனந்த் ஆகியோர் கூறியதாவது இந்த கண்காட்சியில் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களின் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றார் மேலும் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் புவிசார் குறியீடு சேவை மையம் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த மையமானது புவிசார் குறியீடு பொருட்களுக்கு அங்கீகாரம் மற்றும் செயலாக்கம் குறித்து விவசாயம் துறை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த மையமானது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் புத்தொழில் முனைவோர் மற்றும் புவிசார் குறியீடு பொருட்களின் வணிக மையமாகும் மேலும் நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் அவிநாச்சியப்பர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வாயிலாக உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தமது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மின் வர்த்தகம் செய்வதற்கு ஏதுவாக புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது நிகழ்ச்சியில் கடந்த வருடம் வேளாண் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கல்லூரிகளுக்கு இடையிலான நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் நடக்கவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டி அறிமுகப்படுத்தப்பட்டது கண்காட்சியில் சிறப்பை உணர்த்தியவர்கள் கலந்து கொண்ட அனைவரையும் மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் முதல் வி பி மகேந்திரன் வரவேற்றார் கண்காட்சியில் வேளாண் தொழில் வளர்ச்சி இயக்குநரகம் இயக்குனர் சோமசுந்திரம் கோவை வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் தமிழ்வேந்தன் ஏற்றுமதியாளர் வேல் தொழில் முனைவோர்கள் வங்கி வங்கிகள் வேளாண் பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்கள் அரசு அதிகாரிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் இறுதியில் நபார்டு தமிழ்நாடு மண்டல அலுவலக பொது மேலாளர் எஸ் எஸ் வசீகரன் நன்றியுரை ஆற்றினார் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் புவிசார் குறியீடு பொருட்கள் மற்றும் புதிய வேளாண் தொழில் முனைவோர்களின் வணிக மேம்பாட்டிற்காக நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் நடத்தும் குறிஞ்சி மேலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சி In the month of January, we had uh, held this Grameen Bharat Mahasav in New Delhi for all the states of India. Uh, that was a very, very successful program. Uh, based on the similar lines, प्लेटफॉर्मल टू शो केयर देयर प्रोडक्ट्स टू शो केयर देर शिप देर स्किल्स एबिलिटीज सो देट दे गेट अ प्लेटफॉर्म फॉर मार्केटिंग वी नो दैट नाउ द मेजर प्रॉब्लम ऑफ फार्मर्स एंड रूरल एंटरप्रनोरशिपर्स इज मार्केटिंग एंड वेल्यू चीन फाइनेंसिंग सो टू गिव अ प्लेटफॉर्म Uh, for such activities, I think this is one of the best uh, events that we are organizing. We are also uh, taking up uh, projects in value chain financing, value chain development in different parts of the country, including Tamil Nadu. Recently, we have taken up certain projects in Kaveri Delta and Virudhunagar districts, addressing value chain requirements of chili, rice, and certain other products. Where all the activities which are lacking in value chain, they are being addressed. இப்போ நபார்டு இந்த உழவர் உற்பத்தியாளர் சங்கம் இணைப்பதற்கு அதனுடைய வெற்றிகரமாக செயல்படுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ சிறு குறு விவசாயிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு ஒரு அமைப்பு ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்தாச்சு அந்த அமைப்பு இவ்வளவு தூரம் வளர்ந்து ப்ராடக்ட்ஸ் பொருட்கள் தயாரித்து மதிப்பு கூட்டி விற்பனை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு மாடல் உணவாக என் முயற்சியில அடுத்தது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா மார்க்கெட்டிங் அதாவது சந்தைப்படுத்துதல் அந்த சந்தைப்படுத்துதல் அதுக்கு நபாடு உதவிக்கு தான் இன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கும் இந்த ஈவெண்ட் இந்த குறிஞ்சி மேலனுடைய முக்கிய குறிக்கோள் உழவர் உற்பத்தியாளர் சங்கம் தயாரிக்கும் பொருட்களை சந்தைக்கு கொண்டு வர சந்தைக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வேண்டும் அந்த அறிமுகத்தினால பல ட்ரேடர்ஸ் வியாபாரிகள் வந்திருக்கிறாங்க பட்சன்ஸ் வந்திருக்கிறாங்க ப்ராசஸர்ஸ் வந்துருக்காங்க இவர்களையும் இண்டஸ்ட்ரியையும் எப்பயும் கனெக்ட் பண்ணணும்